ஸ்போர்ட் ஒரு படம் வந்து ஸ்போர்ட்ஸ் அவேர்னஸ் பத்தி எடுத்திருந்தீங்க நட்பே துணை அதுக்கப்புறம் ஒரு அவேர்னஸ் எம்பவர்மெண்ட் அப்படின்னா விமன் எம்பவர் பத்தி எடுத்திருக்கீங்க ஸோ எப்படி இருக்கு ஆஸ் ஆக்டரா உங்களுக்கு அது ரீச் ஆகும்னு சொல்லி பப்ளிக் ரீச் ஆகுன்ற ஒரு இது இருக்கா இருக்கா ஒரு அப்படி கலையை வந்து அப்படி ரீச் ஆகணும்னு எடுக்கிறது இல்லை பொதுவாக ஒரு விஷயம் நமக்கு ஒன்று சொல்லணும்னு தோன்றப்ப அதுக்கான வாய்ப்பு அமையும் பொழுது அதை நம்ம சொல்ல முயற்சி பண்ணுறோம் அவ்வளோதான் அது ரீச் ஆகணும்னா அது ஒரு சொல்ல முடி முடிவு சொல்லி இருக்கோம் அது பொறுத்து தான் கடந்த காலங்களில் ஒரு ஒரு சில விஷயங்கள் ரீச் ஆயிருக்கு நிறைய விஷயங்களுக்கு தொடர்ந்து மாதிரி நிறைய எல்லா படத்துலயும் ஒரு சின்ன ஒரு இது அந்த மாதிரி ஒரு விஷயமா தான் இதையும் இது மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கறது மக்கள் தான் இருக்கு நம்ம சமூகத்துல வந்து நடக்கிற விஷயத்த வந்து நாம வந்து கான்பிடண்டா வெளியே பேச முடியும் சினிமாவில் ஒரு அப்படியே சொன்னாலும் அதை ஒழிச்சு இப்படி தான் சொல்ல வேண்டியது இப்போ நம்ம இதை பத்தி பேச போறோங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும் இது ரியல் இன்சிடென்ட் பத்தி தான் இதை பத்தி தான் நம்ம பேச போறோம் அதை தான் டச் பண்ண போறோங்கிறது தெரிஞ்சு தான் நீங்க எடுப்பீங்க இல்லைங்க இது ஒரு இன்சிடென்ட்னு சொல்லிட முடியாதுல எத்தனையோ இன்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி டெய்லியும் பேப்பர்ல படிக்கிறோம் டெய்லியும் பேப்பர்ல படிக்கிறோம் யாரா சொல்லணும் ஸோ இந்த கதையை முதல் முதல்ல கார்த்திக் எனக்கு நரேட் பண்ணப்போ எனக்கு அவர் எனக்கு தெரிஞ்சு இது நிறைய இது கார்த்திக் இந்த கேள்விக்கு நீங்க ஏதாவது சொன்ன சரியா இருக்கும் அதாவது என்னன்னா நம்ம ஒரு இடத்துல இது சொன்ன மாதிரி ஒரு இடத்துல நடக்கல நிறைய கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கும் கேள்விப்படுறப்ப என்ன தண்டனை அப்படிங்கிறது அவங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கு என்ன தண்டனைங்கிறதுக்குள்ள போறோம் நல்லதுதான் அதே தாண்டி இவங்களோட மனநிலை என்னங்கிறதையும் நம்ம கொஞ்சம் பார்க்கணும் எப்படி அவங்க வந்து அதுக்கப்புறம் அவங்களோட மனநிலை என்ன அப்படி ஒரு பாதிப்பு நடந்ததுக்கப்புறம் அப்புறம் என்ன மனநிலைங்கிறதையும் பார்க்கணுங்கிறப்ப நான் ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசினேன் அந்த டைம்ல அவங்க எங்ககிட்ட பகிர்ந்ததை தான் நான் வந்து ஒரு கதையா எடுத்துட்டு வந்தது சோ இது அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தட்டையும் கேட்குறப்ப எனக்கும் இப்படி ஒன்று நடந்தது நானும் இந்த மாதிரியான விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறப்ப தான் சரி ஓகே இது ஒருத்தர் சம்மந்தப்பட்டது இல்லை எல்லாருக்கும் வேறு வேறு விதமாக வேறு வேறு இடங்களில் வேறு வேறு நபர்களால் இப்படி ஒன்று இருக்குங்கிறப்ப ஸோ அதுக்கு வந்து அவங்களோட மனநிலையை மட்டுமே வச்சு ஒரு ஒரு கதை பண்ணணுங்கிறது தான் ஸோ அப்படி வந்து சொன்னப்போ தான் அதை ஒரு ஜென்ரலைஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்டுன்னு இல்லாமல் ஒரு ஜென்ரலைஸ் பண்ணி வந்து ஒரு கதையாக பண்ணி

இவ்வளோ நடக்குதாங்கிறதும் தெரிய வந்துச்சு அப்ப இது குறிப்பிட்டு ஒருத்தர்னு நம்ம சொல்லலை ஆனால் அவங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க அவங்களோடதையும் சேர்த்து தான் இதை பகிரப்பட்டுச்சு சரி இந்த படம் வந்து இது மாதிரி ஒன்று நடக்கிறப்ப எல்லாருக்கும் அவங்க கனெக்டடா இருக்கணும் ரெண்டாவது இது மூலயமா நம்ம ஒரு நல்ல விஷயத்த தான் கொண்டு போய் சேர்த்துறோம் நம்ம ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும் அங்கே இது மாதிரி இருக்கிறவங்க ஒவ்வொரு பெண்களுக்கு ஒவ்வொரு பெண்களுக்கும் அவங்க கொஞ்சம் கான்பிடென்ட்டாக இருக்கணுங்கிறதையும் நம்ம இதில் சொல்லணும்னு நினைச்சோம் ஏன்னா நம்ம கேட்குறப்ப நம்மளுக்கு தெரிய வருது அவங்க கொஞ்சம் வீக் தெரிய வருது தேவையில்லை இது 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 என்ன என்ன அது படமே இந்த படம் எதை பற்றினதுன்னா கடைசியா ஒரு ஒரு வார்த்தை அங்க சொல்றோம் பாத்தீங்களா இந்த மாதிரி நடந்துச்சுன்னா தப்பு உங்க மேல இல்லைன்னு ஒரு விஷயம் வருது இல்லையா அதுதான் அததான் சொல்கிறோமே தவிர இது வந்து இவங்களை சொல்றோம் அப்படி இல்லை இன்னைக்கு சமுதாயத்தில் பரவலாக இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை பல இடங்கள்ல படிக்கிறோம் யாரு என்ன எப்படிங்கிறது வந்து அது அதுக்கு தான் சட்டம் இருக்கு அவங்க அதை முடிவு எடுக்கணும் நம்ம இதுதான் அதுதான் நம்ம சொல்லணும் நம்ம என்ன சொல்லலாம் இப்ப அதுல பாதிக்கப்படும் பெண்கள் ஏன்னா அவங்க நம்ம அக்காவா இருப்பாங்க தங்கச்சியா இருப்பாங்க அது மாதிரி இருப்பாங்க இல்லையா சோ அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லலாம்னா இந்த அது வந்து இந்த தப்பு உங்க மேல இல்லைன்னு முடிக்கிறோம் இல்லையா அதுதான் இதோட அப்படிதான் இந்த படத்தை எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன் நீங்க ஓகே தான் பட் ஆனா இந்த இடத்துல வந்து ஒரிஜினல் காலேஜ் சேர்மனும் வரல

இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நிறைய நடந்துட்டு இருக்கு பரவாயில்ல இதை நம்மாலே ஒருத்தர் சொல்லியிருக்காரு நான் அவங்க பெருமை தானே ஏன் அவங்க வந்து இப்படி யோசி அது அவங்க கண்டிப்பா பெருமை படுவாங்க இது எல்லா கல்லூரி இருக்கவங்களும் இதை பார்த்து இந்த பாத்து இந்த படத்தை பார்த்து ஆஹா நம்மால் ஒருத்தர் இதை பண்ணியிருக்காருன்னு அவங்க பெருமை படுவாங்கன்னு நம்பிடும் நீங்க வந்து ஒரு ஆணா வட்டிக்காரன் வந்து வாசல் வச்சு அந்த ஆணுக்காக இல்லை அந்த இடத்துல கனகவேல் வந்து ஒரு அது கதையா நம்ம பார்க்கும் பொழுது கனகவேல் ஒரு பயந்தாங்குழியா ஒன்னு இருக்கான் அவனுக்கு பக்கத்துல நெருக்கமா இருக்கவங்களுக்கு நடக்கிறப்ப அது பொதுவா அவன் ஒரு சாதாரண ஒரு கனகவேல்ங்கிறவன் ஒரு பிடி மாஸ்டர் அவ்வளவுதான் அவனுக்கு அந்த விஷயம் அவனுக்கு பக்கத்தில் நம்ம எல்லாருக்குமே அப்படிதான் ஒரு விஷயம் நடக்குது பேப்பர்ல படிக்கிறோம் பாக்குறோம் கடந்து போறோம் ஆனா நம்ம பக்கத்துல இருக்கும்போது நம்ம அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றோம்னு ஒன்று இருக்குல்ல அதை அந்த இடத்த எடுத்து வச்சு அவர் சொல்றாரு அது எந்த அளவுக்கு அங்க வந்து அந்த பொண்ணு கேக்குது அந்த அம்மா கேக்குறாங்க முனிஷ்காந்த் கேக்கு அவ்வளவு பேர் கேக்குறாங்க ஆனா அவன் வந்து நமக்கு எதுக்கடா பிரச்சனை அப்படின்னு இருக்கக்கூடிய ஒருத்தன் எப்படி நிக்கிறாங்கிறதா இந்த கதையோட தமிழ் சினிமால இது மாதிரி நிறைய வந்துருக்கு தெரியும் ஆனா இது வரைக்கும் தீர்வு கொடுக்கல அதே மாதிரி தமிழ்நாட்டுலயும் சரி நிறைய விஷயம் நடக்குது எதுக்கு தீர்வு கொடுக்கல ஆனா இந்த படத்துல தீர்வு கொடுத்துருக்கேன் இருக்குமா இது தீர்வு கொடுத்துருக்கமா இருக்கீங்க ஏன்னா ஒருத்தர் வந்து ரிவீல் பண்ண திரும்பல அவங்களே முன்னாடி வந்து நின்னால்தான் அதுக்கு வந்து தீர்ப்பு வரும்னு சொல்லியிருக்கீங்க இல்லை அது வந்து எனக்கு நான் நான் எப்படி பார்க்குறேன்னு சொல்கிறேன் அது வந்து அப்படிதான் தான்னு சொல்லலை இப்படி பண்ண இப்படி இப்படி இருக்கே இப்படி பண்ண வேண்டியதாக இருக்கேன்னு அவன் அந்த கனகவேல் வந்து அங்கே ஃபீல் பண்ணுறான் அப்படி ஒரு விஷயமா இதை பார்க்குறோம் இந்த இந்த கதைக்கு ஒவ்வொரு நிஜ நிகழ்வுகள் எப்படி வேணால் நடக்கும் இல்லையா அந்தந்த நிகழ்வு ஒவ்வொரு நிகழ்வை பொறுத்து அது சொல்ல முடியும் இந்த கதையில் அந்த பொண்ணுக்காகவும் இந்த சுத்தி இருந்த இடங்கள் இப்படி நடந்துருச்சேன்னு கணவர்கள் வந்து ஆதங்கப்படுறாங்க அது சரியா இருக்கு அதான் கதைக்கு தீர்வு கதையில தீர்வு இருக்கு சமுதாயத்தில் நடக்கிற இந்த விஷயத்துக்கு தீர்வு இருக்கணும்னா அது நம்ம ஒவ்வொருத்தர் கையிலும் இருக்குன்னு தான் நினைக்கிறேன் ரெண்டாவது கட்டுக்கதைகள் நிறைய பரவ ஆரம்பிக்குது இல்ல இப்ப ஒரு தடவை ஒரு விஷயம் நடக்குதுன்னா உண்மையை விட பொய் வேகமா பரவும்னு சொல்லுவாங்கல்ல அது மாதிரி நிறைய பரவ ஆரம்பிக்குது அது அவங்கள எவ்வளவு பாதிக்குதுன்னு இருக்கு நம்ம அதெல்லாம் தான் நம்ம முக்கியமா அதை எடுத்துட்டு வந்து சொல்லியிருக்கோம் தீர்வுன்னு பார்த்தா

அம்பேத்கர் தான் என்ன காரணம் இன்னைக்கு மாற்றம் ஏற்படணும் அது வந்து எதுக்காக கடைசி அந்த பொண்ணு வரும் போது தலைக்கு பின்னாடி அம்பேத்கர் பாருங்களா டிசைன் பண்ணும் போதே அந்த பொண்ணு வரும் போது அம்பேத்கரை

எஸ் கார்த்திக் டி கார்த்திக் வி கார்த்திக் நிறைய இருக்கறாங்க ஆர்எஸ் கார்த்திகா நீங்க அதான் அது வந்து எங்க பார்த்தாலும் தப்பு பண்ற இடத்துலயே இருக்குது நல்லது பண்ற இடத்துலயே இருக்கு கார்த்திக்ங்கற பேர் நம்ம சரி நம்ம எந்த காரத்தியா இருப்போங்கிறதுல நம்ம நல்ல காரத்தியா ஆதினா ஆதினா ஃபர்ஸ்ட் ஒர்க் நம்ம போடு பெரிய வால்ட்ங்க ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் வந்து படம் பண்ணிருவீங்க ஒரு இந்த மாதிரி பீக்கில் இருக்க புது ஹீரோஸ் வந்து ஒரு நல்ல கதை இறங்கினா மாசம் ஆகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது இந்த ஒரு கதையை ஒரு கருத்து சொல்கிற கதையை செலக்ட் பண்ணி நடிக்கிறதுக்கு ரீசன் இருக்கு ஏன்னா ஸ்டோரி வேறு இல்லையா கதை கேட்டிருக்காரா நாலு வருஷம் ஆச்சு அவர்கிட்ட இருந்து படம் எதிர்பார்க்கல வரல இல்லை அது படிக்க போயிட்டனால தான் இந்த வந்தோடனே இந்த கதை ஒரு நாலு கதைகள் கேட்டேன் எனக்கு இந்த கதை பிடிச்சது பண்ணிட்டேன் அது நல்லா போயிட்டு இருக்கப்ப இது ஓய்வு ஒரு பிரேக் எடுத்தது காரணம் நான் எனக்கு படிப்பு ரொம்ப முக்கியம் நான் பர்சனலாக ஃபீல் பண்ணனால அதுக்கான பிரேக் வந்த உடனே நாலு கதைகள் கேட்டேன் ஒன்று வந்துருச்சு தொடர்ந்து வரும் இதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வரும் இது முடித்த உடனே இப்போ இது இந்த படத்தோட முழுக்க முழுக்க இப்போ என்னுடைய ம மனசு எல்லாமே என்ன ரொம்ப பிடிச்சி பண்ண ஒரு படம் நம்ம வந்து இதுதானே தானே நாங்கள் இப்படி தானே வந்தோம் ஸோ இந்த ம அட் ஹோம் டர்ஃபில் ஒரு கேம் ஆடுறப்ப நமக்கு அது ஒரு இதில் இருப்போம்ல அந்த மனநிலையில் இப்போ இருக்கேன் ஸோ இது எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க இது என்ன ஆகும் இந்த படம் இது நல்லா இருக்கா எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா அந்த மனநிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் அடுத்து அது வந்து கிளாரிட்டியா இருக்காது பட் திரும்பவும் நம்ம சந்திச்சு நம்ம அதை தெளிவா நான் அடுத்து என்னென்ன பண்றேன் பட் அதான் சொல்லிட்டேன் இதுக்கப்புறம் அந்த பிரேக் எல்லாம் முடிஞ்சுது இப்ப வந்து ஆரம்பிச்சாச்சு ஃபர்ஸ்ட் அரண்மனை போர் இன்னைக்கு வந்து போஸ்டர் எல்லாம் போட்டிருந்தாங்க மிகப்பெரிய வசூல் ஒண்ணு பண்ணிருக்கு ஸோ அதனால வந்து அது முடிஞ்சு இப்ப பிடி சார் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு தொடர்ந்து என்னுடைய அடுத்தடுத்த படைப்புகள் இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸ் எனக்கு எந்த பிளானும் இல்ல சினிமா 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 தான் ஸோ தொடர்ந்து வந்துட்டே இருக்கும்

இதுல ஏதாவது அவங்களுக்கு ஒரு மனநிலை ஒரு மனநிலை மாற்றம் ஏற்படலாம் நம்ம இதுதான் அதுதான் சொல்லி அதை சுருக்கிற வேணாம் நம்ம தொற்றுக்கிறது இருக்கிறது சமுதாயத்துல இருக்கிற ஒரு நம்ம அது அப்படி எல்லா இது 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 மாதிரி பார்த்த எல்லா சம்பவங்களுமே இதுக்கான ஒரு இதுதான் இந்த திரைப்படம் நான் பாக்குறேன் நீங்க என்ன பாக்குறீங்க எல்லாருமே நின்று பேசுற மாதிரி பேசுற மாதிரி ஒரு சீன் வரும் இது கிட்டத்தட்ட என்னோட லைஃப்ல நடந்திருக்கு ரொம்ப பக்கத்துல பார்த்தேன் அதை நம்ம இவ்வளோ பேசுகிறோம் அவங்க அதை எப்படி பாக்குறாங்க இருந்துச்சுல்ல அப்ப அவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க இந்த மாதிரி ஒவ்வொரு சீன்லையும் ஏதோ ஒரு விதத்துல ஒரு ரியாலிட்டி ஒன்று இருக்குங்கிற மாதிரி தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது இந்த கதையை ஆரம்பித்த உடனே இது மாதிரியான விக்டிம்ஸ் ஒரு ரெண்டு பேர்கிட்ட பேசினேன் எல்லாம் பேசி அவங்க கிட்ட இருந்து வாங்கின இன்ஃபர்மேஷன் எப்படி அவங்க உணர்றாங்க இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வச்சு ஒரு கதையாக தான் குறிப்பிட்டு இல்லை அவங்களையும் சேர்த்து ஒரு பொதுவான ஒரு இதுவாக தான்

இந்த படம் வந்து ஈரோடுல நடக்குது ஈரோடுல இருக்கிற ஒரு சிடிசி காலனியில் இருக்கக்கூடிய ஒரு கனகவேலுங்கிற பிடி சாரோட வாழ்க்கையில நடக்குது ஸோ அப்போ அந்த வாழ்வியல் சார்ந்த விஷயங்களும் ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முருகர் வராரு திண்டல் பக்கத்தில் ரொம்ப ஃபேமஸ் ஈரோடில் இருக்கிற இதில் அது ஃபேமஸ்ஸு ஸோ அந்த மாதிரி ரெஃபரன்சஸ் ஸோ இது அதுக்கேற்ற ஒரு விஷயமா இருந்துச்சு அண்டு வந்து இது அந்த இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வெல் அப்போ ஒரு வருது அது வந்து ஒரு ப விஷயங்கள்லாம் வருது ஸோ இந்த படத்துக்கு அது தேவைப்படல அது தேவைப்படும் படுற படத்தில் அது கண்டிப்பாக இருக்கும் அடுத்த படத்தில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அடுத்த படத்தில் நிறைய எதிர்பார்க்கலாம் அதை அது வேணா அப்டேட்டாக சொல்லிருக்கு ஆமா எங்க அம்மாவா

எதுக்குப்பா இது அப்படிங்கிற ஒரு இது இருக்கதான் செய்யும் பிரச்சனைகளை விட விடமாட்டாங்கல்ல ஒண்ணு நடக்குது ஏதோ ஒன்னு நடக்குதுன்னா பையனே போனாலும் அம்மா புடிச்சு நிறுத்திடுவாங்க இரு நீ எங்க போற நன்றி